ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மகா பெரியவாளை நினைத்து கொண்டே இருக்கிறது ஒரு வித பக்தி. அவர் சொன்னதை செய்வது ஒரு விதமான பக்தி. அவர் சொன்னதை தானும் செய்து மற்றவர்களும் செய்யணும்னு எதிர்பார்க்கிறது வேற விதமான பக்தி. பெரியவா எஜமான் தான். ஆனால் எஜமானுக்கெல்லாம் எஜமான் தான் பெரியவா. ஆனால் அவரை நாம் அப்படி பார்க்கவில்லை. அப்படி ஒரு பிறவியான்னு ஆச்சரியமாய் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். என்னைக்காவது வாய் திறந்து தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லியிருக்காரா? வாயை திறந்தா வேத பாடசாலை, பாடசாலை குழந்தைகள், கோவில் புனருத்ராணம், சாஸ்திரம் இப்படித்தான் வாயில் வரும். நிஜமாகவே அவர் வாழ்ந்த காலம் பொற்காலம். அவர் என்ன கையை சுற்றி எலுமிச்சம்பழம் கொடுத்தாரா? இல்லை. வாட்ச் கொடுத்தாரா? இல்லை. என்னை இத்தனை நாள் வணங்கு, உன்னை கோடீஸ்வரன் ஆக்கிவிடுகிறேன் என்று சொன்னாரா? எதுவுமே சொல்லவில்லை. அம்பாளை போய் நமஸ்காரம் பண்ணு, பரமேஸ்வரனை நமஸ்காரம் பண்ணு, பித்ருக்காரியம் ஒழுங்கா பண்ணு, சாஸ்திரத்தை அனுசரித்து நடந்துக்கோ, நித்திய கர்மானுஷ்டானத்தை விடாதே, இப்படித்தான் யாராயிருந்தாலும் உபதேசிப்பார். யாரோ ஒருத்தருடைய உபன்யாசத்தில் கேட்டேன், டேய் நான் தப்பு பண்ணிடக்கூடாதுடா, நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னை திட்டுவா, எல்லோரும் அப்படி திட்டினா அது ஆச்சாரிய பகவத் பாதாலை போய் சேரும், அது எத்தனை பெரிய துரோகம் தெரியுமா? குருவுக்கு கெட்ட பெயர் நான் வாங்கி கொடுக்கலாமா? கேட்கும் போதே கண்ணீர் வரும். அப்ப கூட தன்னை ஒரு குரு அப்படின்னு பெரியவா ஒத்துக்கவில்லை. அப்படிப்பட்ட வினயம், குருபக்தி, தீர்க்கமான சிந்தனை யாருக்கு வரும்? அதுதான் மகா பெரியவா நடமாடும் தெய்வம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.